நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். இரண்டு சுவராஜ் டிராக்டர்கள் ஒரே இடத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். இரண்டு சுவராஜ் டிராக்டர்கள் ஒரே இடத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்காங்க. இரண்டு வண்டிக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக பார்க்குற வண்டி சுவராஜில் 744 XT model வண்டிங்க. வண்டியோடைய மாடல் 2023 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் முடிஞ்சிருச்சு. 200 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்காங்க. ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. Steering, power steering, brake, oil brake, கிளச்சில் dual clutch option வந்து வருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 6,90,000 ரூபாய் இந்த சுவராஜ் 744 XT வண்டிக்கு மட்டும் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்க்குற வண்டி சுவராஜில் 744 FE model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2021 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2025இல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக போகிற வண்டிங்க. நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவாங்க. வண்டியுடைய புக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. 1300 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. Steering, power steering, brake, oil brake, கிளச்சில் dual clutch வந்து வருங்க. பிடிஓவில் ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பெட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,67,000 ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.